திருமணம் தடை நீங்குது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்குது, படிப்பு இல்லாதவங்களுக்கு படிப்பு கொடுக்குறாரு.
பதினோரு வாரமாக விளக்கு தீபம் விளக்கு ஏற்றி வழிபட்டு வருகிறேன். எனக்கு என் வாழ்க்கையில் மிக சிறந்த ஒரு ஒளி தீபமாக விளங்கி வருகிறார்.
ஒரு முருகர் வழிபடுறதுல வந்துட்டு ஒரு ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
வாரம் வாரம் வந்து விளக்கு போட்டா நல்லது நடக்குது. இந்த முருகரோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்கும் எல்லா இடத்துலயும் கிடைக்குது.
YazhiReturns ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலில் நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் கந்தசாமி கோவிலில் தான் இருக்கோம். சமீப காலமாக இந்த கோவிலில் பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக திறந்து வருவதை பார்க்கலாம். அப்படி என்ன திறந்து வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினோரு வாரம் மூன்று தீபங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்ம ஏற்றணும் அப்படின்னா மத் எல்லா பிரச்சனைகளும் வந்து தீர்த்து தரார் நம்ம முருகப்பெருமாள். கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, மற்றும் வந்து திருமணம் ஆகாதவங்க, வாழ்க்கையில் மேலே மேலே நான் தொழில் வைக்கிறேன் அதனால் வந்து மேலே போக முடியல அப்படின்ற பிரச்சனை அத்தனையும் வந்து நம்ம முருகப்பெருமாள் தீர்த்து கொடுக்குறாரு. இந்த பதினோரு வாரம் வந்துட்டு நிற்காமல் நம்ம முருகப்பெருமாள் செவ்வாய் வாரியில் வந்துட்டு இரவு எட்டு இருபது மணிக்கு நம்ம விளக்கு போட்டோம் அப்படின்னா அத்தனை பிரச்சனையும் தீர்த்து கொடுக்குறாரு அப்படின்னு மக்கள் நம்பப்படுறாங்க. பிரபல ஜோதிடர் சம்பத்துன்றவர் வந்துட்டு இப்படி ஒரு பரிகாரத்தை சொல்லியிருக்கிறார். அதை கேட்டு மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்துட்டு இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணிகிட்ருக்கிறாங்க. முருகப்பெருமாள் நம்பினா எப்போவுமே கைவிட மாட்டார், அது எல்லாருக்குமே தெரியும். அதுவும் நம்ம மனம் உருங்கி நம்ம முருகப்பெருமாள்கிட்ட வந்து உரிமையோடும் கேட்டோம் அப்படின்னா எல்லாத்தையும் கொடுப்பார் நம்ம முருகப்பெருமாள். நானும் இந்த கோயிலில் போய் பார்த்தோம், விளக்கும் நானும் போட்டிருக்கேன். எனக்கு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு இப்போ எனக்கு படிப்படியாக வந்துட்டு சில பிரச்சனைகள்லாம் வந்து எனக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு நிறைய மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. இங்கே சுற்றி வந்து அதுவும் கரெக்டாக ஒரு ஏழு மணிலேருந்து இந்த விளக்கு ஏற்ற ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அது எட்டு இருபது மணிக்கெல்லாம் வந்துட்டு நம்ம பார்க்கும்போது வேறு லெவல் கூஸ் பம்ப்ஸாக இருந்ததுங்க. இந்த சத்தத்தை நீங்களே கேளுங்களேன்.
கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். உள்ளத்தில் தவிப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளங்கபடம் இல்லாத சுகமிடம் காவலில் நின்றிருப்பான். பங்கு பக்தனாய் வரும் மானிடர் கண்கள் கழித்திருப்பான். துள்ளி வரும் வடி வேலுக்கு மேலொரு ஜோதி பிழம்புண்டாம். அந்த சுப்பையன் தரும் அற்புத தெய்வத்தை சொல்.
இந்த எட்டு இருபது ஆனோடனே பார்த்தீங்களா, இப்படி ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருந்ததுங்க. மக்கள் மொத்த பேருமே சேர்ந்து Vetrivel முருகனுக்கு அரோகரம்னு சொல்லும் போதுட்டு கருவறையில் முருகனே வெளியே வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஒன்று கிடச்சிது. உங்களுக்கும் கண்டிப்பாக கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுங்கள். வாழ்க்கையில் கண்டிப்பாக மேலே மேலே வரலாம். நம்ம திருப்பூர் முருகர் கந்தசாமி கண்டிப்பாக
Vetrivel முருகனுக்கு அரோகரா. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இங்க ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயத்துல வந்து பாத்தீங்கன்னா முருகருடைய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இங்க ரொம்ப லேடிஸுங்களா எல்லாரும் வந்து விளக்கு போடுறாங்க. அவங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்துற மாதிரியும் விளக்கு போடுறாங்க. அவங்களோட பிரார்த்தனை பழிக்கணும்னு சொல்லிட்டு வார வாரம் வந்து விளக்கு போட்டா நல்லது நடக்குது. இந்த முருகரோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்கும் எல்லா இடத்துலயும் கிடைக்குது. Vetrivel முருகனுக்கு அரோகரா.
திருப்போரூர் முருகனுக்கு நான் ஒரு பதினோரு வாரமாக விளக்கு தீபம் விளக்கு ஏற்றி வழிபட்டு வருகிறேன். எனக்கு என் வாழ்க்கையில் மிக சிறந்த ஒரு ஒளி தீபமாக விளங்கி வருகிறார் அந்த திருப்போரூர் முருகன். இப்பொழுது என் மன நிம்மதியும் மன மன சங்கடங்களும் தீர்ந்து நல்ல ஒரு இதுக்கு என்னை கொண்டு வழி நடத்தி வருகிறார். ஆகையால் நான் வழி தினமும் வார வாரம் வேழ செவ்வாய்க்கிழமை வந்து விளக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வருகிறேன். வந்தது எனக்கு நல்ல ஒரு நன்மையும் திருப்பமும் வாழ்க்கை திருப்பமும் கிடைத்தது. இன்னும் என் வாழ்க்கை என் வாழ்க்கை இருக்க வரை, என் உயிர் இருக்கும் வரை இந்த முருகனுக்கு அடிமையாக தீபம் விளக்கு ஏற்றி வழிபட்டு வருவேன். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இது அனுதினமும் உள்ளது. அனைத்து பக்தர்களையும் இதில் சந்தித்ததனால் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
செவ்வாய் வாரையில செவ்வாய் வாரம் நாங்க வந்து நாங்க ந- நினைக்குது நடக்குது, நினைக்குது நடக்குது, சரியா? அதனால வந்து நாங்க விளக்கு வைக்கிறோம், புரியுதா? Vetrivel முருகனுக்கு அரோகரா. திருமணம் தடை நீங்குது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்குது, படிப்பு இல்லாதவங்களுக்கு படிப்பு கொடுக்குறாரு, எல்லாமே நினைச்சது நடக்குது.
நீங்கள் ஆறு படைக்கு போகிற சமமான இந்த திருப்போரூர் கோவிலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு சமம். ஆறு படைக்கு நீங்கள் போகிறது ஒன்று தான், நம்ம திருப்போரூர் முருகர் கோவிலுக்கு வர்றதும் ஒன்று தான். நீங்கள் கண்டிப்பாக வாங்க. நம்ம சிதம்பரம் சாமியும் பாருங்கள், பரவணமலையில் இருக்கிற நம்ம சிவனும் பாருங்கள், முருகரையும் வணங்குங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்துட்டு மேலே மேலே ஏற்றி விடுவார். நீங்களும் வந்துட்டு வாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Vetrivel முருகனுக்கு.